Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 5. நிமலன் அவளை இழுத்து கொண்டு வெளியே வர அங்கு கவலையான முகத்தோடு நின்றிருந்தான் நிகிலன். இதையெல்லாம் கண்டு அவனுக்கு என்ன எதிர்வினையாற்றுவது என்று கூட தெரியவில்லை. ஆனால் அவனுக்கு நேர்மாறாக சூரியகலா, ஐயோ எந்த நேரத்துல இவ வீட்ல காலடி எடுத்து வச்சாலோ தெரியல, இப்படி என் குடும்பத்துக்குள்ள எல்லாமே தப்பு தப்பா நடக்குதே, என்னை எதிர்த்து பேசாத பிள்ளை என் பேச்சை கேட்காம இவளை கட்டிக்க போறானே, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் என்று சத்தமாக புலம்பினார். அவர் பக்கமாக கூட திரும்பாமல் தமையாவை இழுத்து கொண்டு வெளியேறி இருந்தான் நிமலன். பதட்டத்தோடு அவர்களை பார்த்த நிகிலன் அவர்களை பின்தொடர்ந்து செல்ல முடியாமல் தயக்கத்துடன் திரும்பி சூரியகலாவை பார்க்க அவரோ வெறுப்போடு ஏதேதுவோ பேசிக் கொண்டிருந்தார். இதில் செய்வது அறியாது நிகிலன் இரு பக்கமும் தவிப்பாக பார்த்திருக்க, அதே நேரம் தமையாவை தன் கார் அருகே இழுத்து சென்றிருந்த நிமலன் அவளை காருக்குள் ஏற்ற முயல அவளோ வீம்பாக உள்ளே ஏறாமல் அடமாக நின்றாள். அதில் அவளை அப்படியே திருப்பி இரு கைகளையும் தன் இரு கைகளால் அழுத்தி பிடித்து காரின் மேல் சாய்த்து தமையாவை நிறுத்தியவன் அவளை நெருங்கி நின்று முறைக்க, அந்த நெருக்கத்திலும் பார்வையிலும் லேசாக பயம் உண்டாக அதை மறைத்து கொண்டு நின்றவள் அவனை பார்க்க தயங்கி முகத்தை திருப்பிக் கொண்டதோடு அவனிடம் இருந்து விலகவும் முயன்றாள் தமையா. ஆனால் அவள் விலக விலக இன்னும் தன் நெருக்கத்தையும் தன் கைகளில் சிறைப்பட்டிருந்த அவளின் கைகளில் அழுத்தத்தையும் கூட்டினான் நிமலன். இதில் வலியிலும் அந்த நெருக்கத்திலும் முகத்தை சுருக்கியவள் அசைவின்றி அப்படியே நிற்க, இவ்வளவு நேரம் அவளிடம் இருந்த பிடிவாதம் லேசாக குறைவதைக் கண்டவன், குட், இப்படியே அமைதியா நான் சொல்றதை கேட்டா உனக்கு நல்லது, இல்ல என் வழியில கேட்க வைப்பேன், காட் it என்று விட்டு தமயா எதிர்பார்க்காத நொடியில் அவளை அப்படியே காருக்குள் தள்ளி கதவை லாக் செய்திருந்தான் நிமலன். நொடியில் நடந்து முடிந்துவிட்ட நிகழ்வில் இருந்து அவள் வெளிவருவதற்குள் அந்த பக்கம் வந்து காருக்குள் ஏறியிருந்த நிமலன் காரை வேகமாக எடுத்திருந்தான். அதில் உண்டான திகைப்போடு தமையா அவனை திரும்பி பார்த்து, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இதுக்கு நீங்க என்னை காப்பாத்தாமலே இருந்திருக்கலாம், நீங்க என்னை கட்டாயப்படுத்த முடியாது, நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் செய்வேன் என்றாள் கோபமும் அழுகையை அடக்கியதில் உண்டான திணறலுமாக தமையா. அதில் கேலியாக அவளை திரும்பி பார்த்தவன், எப்படி செய்வ என்று ஒற்றை புருவத்தை உயர்த்தவும், ஃபோன் செஞ்சா போதும், உடனே வருவாங்க, எனக்கு நம்பர் கூட தெரியுமே, 100 yes emergency number 100 I know என்று அவன் கேலியில் உண்டான கோபத்தோடு பேசியவளை மேலும் கிண்டலாக பார்த்தவன், அதுக்கு ஃபோன் வேணுமே என்றான். ஆ என்று அவசரமாக தன் அருகில் தேட முயன்றவளுக்கு அப்போதே அவளின் அலைபேசி இங்கு இல்லாதது நினைவுக்கு வந்தது. அதில் தன்னையும் அறியாமல் அவளின் பார்வை அவன் சட்டை பையில் இருந்த அலைபேசியின் மேல் பதிய, ஓ ரியலி, என் மேல கம்ப்ளைண்ட் செய்ய நான் என் ஃபோனையே கொடுப்பேன்னு வேற நினைக்கிறியா நீ என்றான் கிண்டலாக நிமலன். அதில் முகமும் சோர்ந்து போக அவள் திரும்பிக் கொள்ள, don't worry, phone இல்லைன்னா என்ன, நேர்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா போச்சு என்று இலகு குரலில் கூறியவனை கண்கள் மின்ன தமையா திரும்பி பார்க்க, கல்யாணம் முடிஞ்சதும் நாம சேர்ந்து போய் கொடுத்துக்கலாம், இப்போ சமத்தா இருக்கணும் சரியா என்றான் அவளை வெறுப்பேற்றும் குரலில் நிமலன். அவன் தன்னை கேலி செய்வது புரிய முறைப்போடு முகத்தை திருப்பிக் கொண்டவளுக்கு மனமெங்கும் எப்படி இவனிடம் இருந்து தப்பிப்பது என்ற யோசனையே ஓடிக்கொண்டிருந்தது. அதற்குள் நிகிலன் தன் பாட்டியை மற்றொரு காரில் ஏற்றி கொண்டு நிமலன் சொல்லியிருந்த இடத்திற்கு வந்து கொண்டிருந்தான். நிகிலனுக்கு மனதில் பல்வேறு குழப்பங்கள் போட்டி போட்டு கொண்டிருந்தது. அதை பற்றி நிமலனிடம் பேசவும் அவனுக்கு தயக்கமாக இருந்தது. இது திடீரென இப்படி மாறும் என அவனுமே எதிர்பார்த்திருக்கவில்லையே. இதில் உண்டான கலக்கத்தோடும் குழப்பத்தோடும் நிகிலன் காரை ஓட்டிக் கொண்டிருக்க அவன் அருகில் அமர்ந்திருந்த சூரிய கலாவோ தமையாவின் குடும்பத்தையே வசைப்பாடிக் கொண்டிருந்தார். இதுவேறு அவனுக்கு கவலையானது. இப்போது இருக்கும் பிரச்சனையில் அங்கு சென்றும் பாட்டி இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் என்ன செய்வது என யோசனையானான் நிகிலன். அதே நேரம் சற்று நேரத்திற்கு முன் நடந்தது எல்லாம் நிமலனின் மனதில் ஓடியது. இன்றே இப்போதே திருமணம் என்று கோமகன் கூறிய உடன் மற்றவர்களுக்கு எப்படியோ நிமலன் பெரிதாக அதிர்ந்து நின்றான். என்ன காரணமாக இருந்தாலும் இந்த திருமணம் என்ற ஒன்றையே அவனால் அத்தனை எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும்போது இப்படி உடனே என்றதில் அடுத்து பேச முடியாமல் நின்றான் நிமலன். அதற்குள் உங்க வார்த்தையை மறுத்து பேசுறேன்னு நினைக்காதீங்க தலைவரே, இதுக்கு நிஜமாவே இதை தவிர வேற தீர்வு இல்லையா என்றான் கிருபா. அதில் நிமலன் முகம் இறுக திருப்பிக் கொள்ள நிமலனை ஒரு பார்வை பார்த்தவாறே கிருபாவின் பக்கம் திரும்பிய கோமகன், எனக்கு தெரியல, நீதான் சொல்லேன்.
என்றார். அதற்கு அவனாலும் சட்டென எதுவும் சொல்ல முடியாமல் தடுமாற, இங்க பாரு கிருபா, இது எதற்காக எடுக்கப்பட்ட முடிவுன்னு தெரிஞ்சும் நீ இப்படி பேசுறது சரியில்லை. ஒருவேளை எனக்கு தெரியாத தீர்வு உனக்கு தெரிஞ்சாலும் சொல்லேன் என்றார் கோமகன். அதில் தவிப்பாக கிருபா அவரை பார்க்கவும், சும்மா இரு கிருபா என்றார் கண்டிப்பான குரலில் ஜெயதேவ். இல்லப்பா என்று மீண்டும் அவன் துவங்கவும், இங்க பாரு கிருபா, நமக்கு நேரம் இல்லை. இப்போ உடனே இந்த பிரச்சனை பெருசாகாம தடுக்க மட்டும் இல்ல, இனி எவனாவது இதை பெருசு செஞ்சாலும் யாரும் கண்டுக்காம இருக்கவும் எனக்கு தெரிஞ்சு இது மட்டும்தான் சரியா இருக்கும்னு நினைச்சுதான் இந்த முடிவை நான் எடுத்தேன். அதோட நீங்க முடிவு செஞ்சு இருந்த மாப்பிள்ளை கார்த்திக் எழுதி வச்சுட்டு போயிருக்க லெட்டரும் நமக்கு ஒரு ஆதாரம். அதனால கல்யாணத்தை நிறுத்த விரும்பாம ஜெயதேவ் நிமலன் கிட்ட பேசி இப்படி ஒரு முடிவுக்கு வந்ததா சொல்ல நமக்கும் வசதியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது இவங்களை பத்தி வருஷ கணக்கா சுற்றி வர வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது போலவும் இருக்கும் என்றார் விளக்கமாக கோமகன். அதுக்கில்ல தலைவரே, இதோ இங்க வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, இத்தனை முக்கியமான பிரச்சனைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா நிமல் பார்வை ஒரு முறை கூட என் பக்கமோ அப்பா பக்கமோ மறந்தும் கூட திரும்பல. கவனமா அவன் தவிர்க்கல. ஆனா அவன் அறியாமலே அவனுள் ஊறி போய் இருக்க வெறுப்பு அவனை எங்க பக்கம் திரும்ப விடலை. இப்படி ஒரு மனநிலையில ஏன் தங்கச்சிய அவன் கல்யாணம் செஞ்சு என்றவன் தயங்கி நிறுத்திவிட்டு கோமகன் தன் முகத்தையே கேள்வியாக பார்ப்பதைக் கண்டு, எங்க மேல இருக்க கோபத்தை அவன் அவகிட்ட காட்டுவானோன்னு தான் அவ அதை தாங்க மாட்டா தலைவரே என்றான் பரிதவிப்பான குரலில் கிருபா. அதில் அப்படியே ஒரு வேகத்தோடு சென்று கிருபாவின் சட்டையை பிடித்து இருந்தான் நிமலன். இருவரின் முகமும் அருகருகே இருக்க, என்னை பார்த்தா எப்படி இருக்கு? பொண்ணுங்க கிட்ட வீரத்தை காட்டுறது போல தெரியுதா, இல்ல உங்களை ஒன்னும் செய்ய முடியாத கையால் ஆகாதவனா தெரியுதா என்றான் கிருபாவை முறைத்து கொண்டு நிமலன். அதில் எதுவும் பேசாமல் லேசாக கிருபா தடுமாற, கையை எடு நிமலா என்று லேசான அதட்டலோடு கூறியவர் அவன் விலகி நிற்கவும், உனக்கு எப்படியோ எனக்கு நிமலன் மேல நம்பிக்கை இருக்கு, நீ என்ன சொல்ற ஜெயதேவ் என்றார் கோமகன். அதற்கு சோர்வாக நிமிர்ந்தவர், நீங்க சொன்னா சரியா இருக்கும்னு நம்புறேன் தலைவரே என்றார். இந்த பேச்சு எல்லாம் வேண்டாம், நிமலனுக்கு உன் பொண்ணை கொடுக்க உனக்கு விருப்பமா இல்லையா, அதை தெளிவா சொல்லு என்றார் சற்று இறுக்கமான குரலில் கோமகன். இப்போதும் சற்று தயங்கினாலும் திடமான குரலில், இங்க விருப்பங்கிறத விட தேவை கட்டாயம்னு ஒண்ணு வருது தலைவரே. இங்க நாம மட்டும் இல்ல, நிமலனும் கூட வேற வழி இல்லாம உங்க வார்த்தைக்காக தான் சம்மதிச்சு இருப்பாரு.
இந்த பொண்ணு எல்லாத்தையும் போல இதையும் விளையாட்டா பார்க்காம இருந்திருந்தா இதுக்கான அவசியமே வந்திருக்காது. இப்போ என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடலாம் தலைவரே என்றார் ஜெயதேவ். அதற்கு மேல் எதுவும் பேச விரும்பாமல் இருவரையும் கிளம்ப சொன்ன கோமகன் வேறு எந்த இடையூறும் இல்லாமல் இந்த திருமணம் நடந்து முடிய வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இருக்குமாறும் சொல்லியே அனுப்பினார். அதில் அங்கிருந்து கிளம்பி நேராக வீட்டிற்கு வந்த நிமலனுக்குள் பல்வேறு உணர்வு போராட்டம். இதை எப்படி எதிர்கொள்வது என்று கூட அவனுக்கு புரியவில்லை. அவனின் மனதோடே நிமலன் போராடும் நிலையில் இருக்க, இதில் வீட்டில் இருப்பவர்களை வேறு சமாளிக்க வேண்டும். அது வேறு இந்த சூழ்நிலையில் நிமலனுக்கு எரிச்சலை கொடுக்க அந்த கோபத்தையெல்லாம் தன் காரின் வேகத்தில் காண்பித்தான் நிமலன். கார் வந்து நின்ற வேகத்திலேயே வரவேற்பு அறையில் அமர்ந்திருந்த நிக்கி எழுந்து பதட்டத்தோடு வெளியில் வந்தான். அவனை கடந்து வேகமாக உள்ளே சென்ற நிமலனின் பார்வை ஒரு முறை நிகிலனை தொட்டு மீள அந்த பார்வையில் எதுவோ வித்தியாசமாக இருப்பதைக் கண்டு துணுக்குற்றான் நிகிலன். அதில் என்னவென புரியாமல் நிமலனின் இந்த வழக்கத்திற்கு மாறான பார்வையில் குழம்பி அவனின் பின்னே சென்றான் நிகிலன். நேராக உள்ளே நுழைந்த நிமலன் சூரியகலாவின் அறையை நோக்கி செல்ல அவனின் கால்கள் ஒரு நொடி தயங்கி தமையாயிருந்த அறையின் பக்கம் பார்த்தான் நிமலன். அரை நொடிக்கும் குறைவான நேரம் அந்த பக்கம் பார்த்தவன் விருட்டென சூரியகலாவின் அறைக்குள் நுழைய இருந்தவன் அப்படியே நின்று மீண்டும் திரும்பி நிகிலனை பார்த்தான். அவனின் பார்வையைக் கண்டு பதட்டமான நிகிலன் என்ன விஷயம் என்பது போல் தன் அண்ணனை பார்த்தான். அதில் ஆழ்ந்த பெருமூச்சை வெளியேற்றியவன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று துவங்கி அனைத்தையும் 2 நிமிடத்தை செலவழித்து மொத்தமாக சொல்லி முடித்தான் நிமலன். இதை கேட்டு எதிர்வினையாற்றக்கூட முடியாத நிலையில் நின்றிருந்தான் நிகிலன். அவனின் அதிர்வை உள்வாங்கிக் கொண்டே லேசான தயக்கத்தோடு நெற்றியை கீறியவாறே, உனக்கு நான் அவளை கல்யாணம் செஞ்சுக்கிறதுல எதுவும் பிரச்சனை இல்லையே என்றான் நிமலன். இதற்கு என்ன பதில் சொல்வதென புரியாமல் நிகிலன் நின்றிருக்க, சூழ்நிலைய உனக்கு தெளிவா சொல்லிட்டேன் நிக்கி, இனி நீதான் சொல்லணும் என்றான் நிமலன். அதில் நிகிலனின் தலை தயக்கமாக சரி என்பது போல அசைய பொருள் விளங்காத பார்வையோடு அவனை பார்த்த நிமலன் ஒரு தலையசைப்போடு நிக்கியின் தோளில் தட்டி கொடுத்துவிட்டு சூரியகலாவை காண சென்றான். அங்கு நிமலன் சொன்னதையெல்லாம் கேட்ட சூரியகலா ஆத்திரத்தோடு, இவ இந்த வீட்டுக்குள்ள வந்ததையே என்னால அனுமதிக்க முடியல, இதுல இந்த வீட்டு மருமகளா வேற வருவாளா? முடியாது, இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் என கத்த தொடங்கிவிட்டார். பாட்டி, எனக்கு நேரம் இல்லை, இதை நான் செஞ்சுதான் ஆகணும், புரிஞ்சுக்கோங்க என்றான் நிமலன். அப்படி என்ன அவசியம் வந்தது? இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது என்று அவர் பிடிவாதம் பிடிக்க நிமலன் புரிய வைக்க முயல என தொடர்ந்து பேச்சின் இறுதியில், போதும், நான் இங்க உங்க சம்மதத்தை கேட்க வரல, என் முடிவை சொல்ல வந்தேன். யார் சம்மதிச்சாலும் சம்மதிக்கலனாலும் இந்த கல்யாணம் நடக்கும். இது அந்த பொண்ணுக்கும் சேர்த்துதான் என்றான் நிமலன். நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியே நிமலா. அப்படி என்ன அவ என்னை விட முக்கியமா போயிட்டா? யாரோ எதுவோ சொல்லி மிரட்டினா அதுக்கு நாம ஏன் பயப்படணும்? எது வந்தாலும் நாம பாத்துக்கலாம் என்றார் சூரியகலா. நான் சொன்னது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். இது என் முடிவு, அவ்வளவுதான். இனி பேச இதுல எதுவும் இல்லை. எதுக்காகவும் ஏன் எவளுக்காகவும் ஏன் அரசியல் வாழ்க்கைய என்னால விட்டு தரவோ பணயம் வைக்கவோ முடியாது. அதை வச்சு நான் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு என்று வேகத்தோடு துவங்கி ஒருவித அழுத்தத்தோடு முடித்தான் நிமலன். இதை கேட்டுக்கொண்டிருந்த நிகிலனுக்குத்தான் மனம் என்னவோ போல் இருந்தது. நிமலனை பற்றி நன்கு அறிந்திருந்தவன் என்பதால் இதில் தலையிட்டு எதுவும் செய்ய முடியாமல் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க முடியாமல் தவித்தான் நிகிலன். அதற்குள் சூரியகலா மீண்டும் கோபமாக பேச துவங்க தன் முடிவை இறுதியாக சொல்லிவிட்டு நேராக தமையாவை பார்க்க சென்று விட்டான் நிமலன். அங்கு அவளோ சூரியகலாவுக்கும் மேல் அமர்க்களம் செய்தாள். அவனே ஒரு வாராக இதை செய்தே தீர வேண்டும் என்ற மனநிலையில் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்க, இப்படி ஒவ்வொருவரும் பிரச்சனை செய்ததில் உண்டான வெறுப்பில் சட்டென அவளை இழுத்து கொண்டு கிளம்பி விட்டிருந்தான் நிமலன். அந்த திருமண மண்டபத்திற்குள் கார் வேகமாக நுழைய என்ன செய்து இவனிடம் இருந்து தப்பிக்கலாம் என்ற யோசனையோடே அமைதியாக அமர்ந்திருந்த தமையா சட்டென அந்த இடத்தை கண்கள் ஒளிர பார்த்தாள். இங்கு அவன் அழைத்து வருவது என துளியும் எதிர்பார்த்திருக்கவில்லை. இனி பிரச்சனை இல்லை, எப்படியும் தன் அப்பாவிடம் பேசி இதை நிறுத்தி விடலாம் என்ற நம்பிக்கை அவளுக்கு வந்திருந்தது. அதில் லேசான கள்ள புன்னகை அவள் முகத்தில் வர ஓர விழியில் நிமலனை பார்த்தாள் தமையா. இங்கே வந்ததில் இருந்து அவளிடம் உண்டான அத்தனை மாற்றத்தையும் கவனித்து இருந்தவன் எதுவும் பேசாமல் இறங்கி உள்ளே செல்ல கார் வந்ததைக் கண்டு வாயிலுக்கு வந்து நின்றார் ஜெயதேவ். அவருக்கு அருகில் கிருபாவும் தமையாவின் அன்னையுமான வளர்மதியும் நின்று இருந்தார்கள். கவலையும் கலக்கமுமான முகத்தோடு வரவேற்க கைகளை கூப்பியவாறு நின்றிருந்த ஜெயதேவ் மற்றும் கிருபாவை கடந்து வேகமாக உள்ளே செல்ல முயல அழுது சிவந்திருந்த விழிகளும் வீங்கிய முகமுமாக வளர்மதி நின்றிருந்த நிலையை கண்டவனின் நடை ஒரு நொடி தயங்கி பின் தொடர்ந்தது. தமையா பாதுகாப்பாக இருக்கிறாள் என்ற செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு மற்ற எந்த விவரமும் சொல்லாமல் ஜெயதேவ் மற்றும் கிருபா வெளியில் கிளம்பி சென்றதில் உண்டான பயத்தோடே அவர்களின் வருகைக்காக மனம் பதைக்க காத்திருந்தார் வளர்மதி.
ஆனால் அவர் எதிர்பார்த்ததற்கு மாறாக திரும்பி வந்தவர்கள் சொன்ன செய்தி அவருக்கு கலவையான உணர்வையே கொடுத்தது எனலாம். இன்று நடக்கவிருந்த தன் பெண்ணின் திருமணம் நின்றுவிட்டது என்று நினைத்திருந்தவருக்கு அது எந்த தடங்கலும் இல்லாமல் நடக்கப் போகிறது என்பதோடு அந்த திருமணம் நிமலனோடு நடக்கப் போகிறது என்ற செய்தியும் சேர்ந்து எப்படி எதிர்வினையாற்றுவது என்று புரியாத ஒரு மனநிலையில் அவரை நிற்க செய்திருந்தது. இது தமையா சிறு வயதில் இருந்தபோது அவருள் இருந்த மிகப்பெரிய ஆசை. வளர்மதிக்கு மட்டுமல்ல, நிமலனின் அன்னை ரத்னமாலாவுக்குமே இந்த ஆசை இருந்தது. பிள்ளைகள் வளர்ந்ததும் சரியான நேரத்தில் சொல்லி இதை நிறைவேற்றிக் கொள்ள இருவரும் எண்ணி இருக்க அதற்குள் என்னென்னவோ அவர்களின் வாழ்வில் நடந்துவிட்டிருந்தது. இப்போதும் நிமலனின் வளர்ச்சியை பற்றி கேட்கும் போதும் ஊடகங்களில் பார்க்கும் போதும் அவருக்குள் அத்தனை சந்தோஷம் உண்டாகும். ஆனால் வீட்டின் சூழ்நிலை அவரை அதை வெளிப்படுத்த விடாமல் செய்திருந்தது. இப்போது தன் ஆசைப்படியே நிமலனோடு தமையாவுக்கும் திருமணம் நிகழ்வதை எண்ணி மகிழ்வதா, இல்லை இந்த சூழ்நிலையில் இப்படி கட்டாயத்திற்காக நடப்பதை எண்ணி வருந்துவதா என புரியாமல் அவர் நின்றிருக்க, காரில் இருந்து இறங்கி வேகமாக அழுகையோடு ஓடி வந்து தன் தந்தையை கட்டிக்கொண்டாள் தமையா. Thank God, இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. உங்களை நான் மறுபடியும் பாப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை என்று இறுக்கமாக அணைத்து கொண்டவளை ஆதரவாக தட்டி கொண்டிருந்தவர் எதுவும் பேசாமல் நின்றிருக்க, இங்கே இருந்து நீ யாருக்கும் தெரியாம வெளியே போகாம இருந்திருந்தா இப்படி யோசிக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது என்றான் இடக்காக கிருபா. அதில் கோபமாக நிமிர்ந்து அவனை பார்த்தவள், எனக்கு மட்டும் என்ன அப்படி செய்ய ஆசையா? நீங்க மட்டும் இப்படி திடீர் கல்யாணம் அது இதுன்னு பேசாம இருந்திருந்தா நான் ஏன் அப்படி செய்ய போறேன் என்றாள் சலுகையாக தன் தந்தையின் மேல் சாய்ந்தபடியே. தமையா, எதுக்கும் இப்படி ஒரு முடிவு தீர்வாகாது தமா. எதுவா இருந்தாலும் நீ போராடி இருக்கணும். ஆனா இப்படி ஒரே நாள்ல உன் தப்பை உணர்ந்து நீ பேசுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு என்றான் அவளின் இயல்பை அறிந்திருந்தவன் என்பதால் கிருபா. அதற்குள் மகளை தன் கை வளைவில் வைத்தவாறே உள்ளே அழைத்து வந்திருந்தார் ஜெயதேவ். உனக்கு என்ன, நீ ஈஸியா சொல்லிடுவ, எனக்கில்ல ஏன் பிரச்சனை தெரியும். ஆமா, ஒரே நாள்ல ஏண்டா போனோம்னு அந்த லேம்ப் போஸ்ட் என்ன நினைக்க வச்சுட்டான். ஏய், உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த லேம்ப் போஸ்ட் தான் நம்ம நிக்கியோட அண்ணன் என்றால் எரிச்சலோடு துவங்கி ஆச்சரியமான குரலில் முடித்து தமையா. போதும், அப்புறம் பேசிக்கலாம், போய் முகம் கழுவி தயாராகி வா என்று மகளிடம் வளர்மதி சொல்ல, என்ன மதி ரொம்ப அமைதியா இருக்க, உன்னை சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்னு நினைச்சேன். பரவாயில்ல, பொண்ணு காணாம போனதும் நீயும் கொஞ்சம் அமைதியாயிட்ட போல என்றாள் தன் அன்னையை பார்த்து கண்ணடித்து தமையா. அதற்கும் அவர் அமைதியாகவே இருக்க, பா உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் என்றாள் நிமலனின் மிரட்டலை பற்றி சொல்ல எண்ணி தமையா. எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ நேரமாகுது என்றார் ஜெயதேவ். நேரமாகுதா, எதுக்கு என்று பார்வையை திருப்பியவள் அப்போதே, மணமேடைக்கு அருகில் கோமகனிடம் எதுவோ பேசியவாறே நிமலன் நின்றிருப்பதைக் கண்டு சிறு திகைப்போடு திரும்பி தன் குடும்பத்தினரை பார்த்தாள் தமையா. இவர்களிடம் வந்து சேர்ந்து விட்டோம், இனி தன்னை எங்கும் தீங்கு நெருங்காமல் இவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்ற எண்ணமே இவ்வளவு நேரம் அவளை இயல்பாக பேசி சிரிக்க வைத்திருந்தது. ஆனால் இவர்களும் அவனுக்கு உடன்படுவதைப் போல் நடக்கவும் உண்டான அதிர்வில் பா என்றாள் காற்றாகி போன குரலில் தமையா. போமா, அம்மா கூட போய் முகம் கழுவி தயாராகி வா என்றார் ஜெயதேவ். அதில் மறுப்பான தலையசைப்போடு பா நோ, இது வேண்டாம் ப்ளீஸ் என்று கெஞ்சினாள் தமையா. அதற்கு ஜெயதேவ் பதில் சொல்வதற்குள் நிமலனின் உதவியாளன் பார்த்திபன் இவர்களை நெருங்கி, இதுல இருக்கிறத மட்டும் மேடம் போட்டுட்டு மேடைக்கு வரணும்னு சார் சொல்ல சொன்னாரு என்று ஒரு பெரிய பையை கொடுத்தான். அதில் உங்களிடம் இருந்து எனக்கு எதுவும் வேண்டாம் என்று அவன் சொல்லுவது புரிந்து முகம் கசங்க ஜெயதேவ் நின்றிருக்க, வேகமாக எதுவோ பேச முயன்ற கிருபாவை தடுத்துவிட்டு, நிமல் கிட்ட நான் பேசி பார்க்கறேங்க தம்பி, நான் சொன்னா புரிஞ்சுப்பாரு என்றார் வளர்மதி. இதற்கு மறுப்பாக தலையசைத்த ஜெயதேவ் அதை வாங்கி கொள்ளுமாறு தலையசைப்பில் கூற, கவலையோடு அதை வாங்கி கொண்டவர் மகளை அறைக்குள் அழைத்து செல்ல முயல, அவளோ தன் தந்தையின் கையை இறுக்கமாக பிடித்தபடி, பா நோ, இது வேண்டாம் ப்ளீஸ், இதுக்கு நீங்க ஃபிக்ஸ் செஞ்ச அந்த ஆளையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று அழுதாள் தமையா. இதை நீ முன்னையே யோசிச்சிருக்கணும் தமையா, இனி இதை மாற்ற முடியாது என்றார் ஜெயதேவ். பா, உங்களுக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. என்னை வற்புறுத்தி நீங்க கல்யாணம் செய்ய பார்த்த கோபம், அதோட எனக்கு இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் பிடிக்கல. நான் நிம்மதியா ஆஸ்திரேலியாவில் செட்டிலாக நினைச்சேன். போன மாசம் வரைக்கும் அதுக்கு சரின்னு சொன்ன நீங்க இப்படி திடீர்னு மாத்தி பேசவும் எனக்கு கோபம் வந்து இப்படி செஞ்சிட்டேன். அதுக்காக இப்படி நீங்க என்ன பழி வாங்குவீங்களா? நோப்பா, எனக்கு அந்த லேம்ப் போஸ்டை பார்த்தாலே பிடிக்கல என்றாள் தமையா. இதே நேரம் தன் பாட்டியோடு உள்ளே நுழைந்த நிகிலனின் செவிகளில் இவை அனைத்தும் விழ வலியோடு திரும்பி அவளை பார்த்தான் நிகிலன். உடன் வந்த சூரியகலா வெறுப்பும் முக சுழிப்புமாக இவர்களை கண்டு உள்ளே வர மறுத்து அங்கேயே நின்றார். அதில் வேகமாக அவர்களை நெருங்கிய நிமலன், உள்ள வாங்க பாட்டி என்றான் பல்லை கடித்தபடியே. இதில் அவர் வேண்டா வெறுப்பாக உள்ளே நுழைய முறைப்படி அவரை வரவேற்க முன்னே சென்றார் ஜெயதேவ். அவரை கண்டதும் உண்டான ஆத்திரத்தோடு முகத்தை திருப்பிக் கொண்டவர் தன் வயதுக்கு மீறிய வேகத்தோடு நிகிலனோடு விலகி நடந்தார். அதில் உண்டான பெருமூச்சோடு ஜெயதேவ் திரும்ப மகளை உள்ளே அழைத்து செல்ல போராடி கொண்டிருந்தார் வளர்மதி. இதை கண்டு இழுத்து பிடித்த பொறுமையெல்லாம் காணாமல் போக, போதும் தமயந்தி, இதுவரை நீ எங்களுக்கு செஞ்சது எல்லாம் போதும். இப்போவே எங்க மானம் காத்துல மட்டும் இல்ல, புயலில் சிக்கினது போல எங்கெங்கோ பறந்துகிட்டு இருக்கு. உனக்கு இந்த கல்யாணம் வேண்டுமா வேண்டாமான்னு எல்லாம் இனி யோசிக்க இங்க எதுவும் இல்ல. இது இப்போ இங்க நடந்தே ஆகணும், அவ்வளவுதான். அப்படியும் நீ இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு அமர்க்களம் செஞ்சா என்று சொல்லி சிறு இடைவெளி விட்டவர் தன்னையே அதிர்வோடு பார்த்து கொண்டிருந்த மகளின் முகத்தை வெறுப்போடு பார்த்து, நாங்க குடும்பத்தோடு தற்கொலை செஞ்சுக்கிறத தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை.
நான் இங்கே என் குடும்பம்னு சொன்னது நான், என் மனைவி, என் மகன், புரியுதா என்றார் இறுக்கமான குரலில் ஜெயதேவ். அதில் உண்டான அதிர்வோடு அவரை பார்த்தவள் அந்த வார்த்தைகள் கொடுத்த தாக்கத்தில் எதுவும் பேசாமல் அழுகையை அடக்கி கொண்டு வளர்மதியின் கையில் இருந்த பையை வாங்கி கொண்டு அருகில் இருந்த அறைக்குள் நுழைந்து கதவை அடைத்தாள் தமையா. அதை கண்டு பயந்து போன வளர்மதி, என்னங்க அவ கோபத்துல ஏதாவது செஞ்சுக்க போறா என்று பதறி அறையின் கதவை தட்ட முயல, அதெல்லாம் எதுவும் செஞ்சுக்க மாட்டா, நீ சும்மா இரு என்று மனைவியிடம் எரிந்து விழுந்தார் ஜெயதேவ். என்னப்பா இப்படி பேசிட்டீங்க என்று ஆதங்கத்தோடு கேட்ட கிருபாவை திரும்பி பார்த்தவர் வேறு எதுவும் சொல்லாமல் கோமகனை நோக்கி செல்ல, அடுத்த சில நிமிடங்களில் தயாராகி வந்த தமையாவின் விழிகள் எத்தனை முயன்றும் கண்ணீரை நிறுத்தவே இல்லை. தன்னை நோக்கி வந்த வளர்மதியை விழிகளில் வழிந்த வலியோடு திரும்பி பார்த்தவள் எதுவும் பேசாமல் அவரோடு சேர்ந்து நடக்க அவளையே தீர்க்கமாக பார்த்தபடி நின்றிருந்தான் நிமலன். இதையெல்லாம் கண்ட நிகிலன் தன் தயக்கத்தை எல்லாம் உதறி நிமலனோடு பேச முடிவெடுத்து அவனை நோக்கி சென்றான்.